ஹலோ ட்ரேடர்ஸ், நான் சொன்ன ஸ்டாக் இங்கே ப்ராஃபிட் தந்துடுச்சு. எவ்வளோ ப்ராஃபிட் தந்துச்சு அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட வீடியோ ப்ரூஃபோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாகவே லேர்ன் பண்ணலாம். நான் இந்த ஸ்டாக்கை பற்றி வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப வீடியோ டைட்டில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருந்தேன்னா 200 days DMA strategy stocks swing trade opportunity சொல்லியிருந்தான். இங்கே வீடியோ நான் டைட்டில் வச்சிருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணது மீன்ஸ் லாஸ்ட் மந்த் தான் நான் அப்லோட் பண்ணேன். 3 செப்டம்பருக்கு தான் இந்த வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து மீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லியிருந்த இந்த ஸ்டாக் நேம் வந்து நேஷ்னல் அலுமினியம் கம்பெனி. அண்ட் அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். 207ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ இருக்கிற ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே பார்க்கலாம். 225ல இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நம்மளோட டார்கெட் இருக்குல்ல, அதை ஹிட் ஆக்கிட்டு ஓரளவுக்கு ரேஞ்சில் வந்து தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எதுவும் சும்மா உங்ககிட்ட ஃபேக்காக கதெல்லாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே கிராஸ் செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். நீங்கள் அங்கே ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறது எல்லாமே நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் டெக்னிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த 200 டேஸ் டிஎம்ஏ ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது உங்களால் அங்கே கிளியராகவே பார்க்க முடியும். சேமாக இப்போ நான் ஃபைனலாக அந்த டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்லியிருந்தேன், அதில் இங்கே ட்ரா பண்ணியிருக்க சேட் பேட்டர்னை கிளியராக பார்க்க முடியும். இந்த சேட் பேட்டர்ன் நல்லா பார்த்துங்க. மீன்ஸ் நான் ஒரு தடவை அந்த சேட் பேட்டர்ன் மேக் பண்ணிட்டேன்னா அடிக்கடி நான் இங்கே எடிட் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். சேம் இதே இதுதான் இங்கே ட்ரேடிங் இல்லை இப்போ பார்த்தாலுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். அப்பயுமே நான் உங்ககிட்ட ஒரு 200 டேஸ் இங்கே லைன் இண்டிகேட்டர் சொல்லியிருந்தேன். அதே இண்டிகேட்டர் இங்கேயுமே பார்க்க முடியும். சேமாக இங்கே இருக்கிற இந்த சேட் இருக்குல்ல, அதே சேட் தான் இங்கேயுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன் டேட்டுமே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். 3 செப்டம்பருக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அண்ட் இங்கே வந்து நம்ம 3 செப்டம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அண்ட் எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் ஓகே, இங்கே வந்து 3 செப்டம்பர் வருது. அண்ட் சேம் டைம் என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அதிகமான வைக்கல ஒரு நியர் அபவுட் இந்த மீன்ஸ் இந்த விக் கேண்டில் இருக்குல்ல, இங்கே டாப் ரேஞ்சில் வந்தால் சேல் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் இங்கே ரேஞ்ச் வச்சுருந்தேன். அதுவுமே சேம் இங்கே பார்க்க முடியும். கீழே பாட்டமில் இருக்கும்போது 3 செப்டம்பரில் வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப இங்கே பை பண்ணிச்சு. அண்ட் சேம் டைம் டார்கெட் வந்தப்போ இங்கே வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம். மீன்ஸ் அதுக்கு மேலே இங்கே லைட்டாக போயிருக்கு, அதெல்லாம் பார்க்கல. வெறும் ஜஸ்ட்டு நம்மளோட டார்கெட் என்னது செட் பண்ணியிருக்கு, அந்த இடத்துல சேல் பண்ணிடணும், அவ்வளோதான். வெறும் ஜஸ்ட் இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஜஸ்ட் 1 செகண்ட். இங்கே 36 டேஸில் அரௌண்ட் வந்து இங்கே 13%, அதுவும் செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடச்சிருக்கு. இந்த 1 மந்த்ஸ்க்குள்ளே இங்கே 13% இருக்குல்ல, இது ஒன்றும் கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை. ஈவன் அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நம்ம கம்பேரிசன் பண்ணுற மாதிரினாலும் மியூச்சுவல் ஃபண்டில் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, ஈவன் ஏன் எஃப்டியில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்க முடியாது. இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இங்கே இந்த அளவுக்கு, அதுவும் கம்மியான டைமில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு கிளியரான ஸ்டாக்ஸை ஐடென்டிஃபை பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் இங்கே அனலைஸ் பண்ணுறல, இதே மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸில் அனலைஸும் பண்ணலாம் அண்ட் ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ண முடியும். இதுக்காகவே என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலராக வந்து நான் 1000 தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ தீபாவளி போயிட்டுருக்கு. தீபாவளி ஃபெஸ்டிவலுங்கிறதால இங்கே ஃப்ளாட்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 499ல நீங்கள் இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் உங்களால் எல்லாத்தையுமே நீங்கள் லேர்ன் பண்ண முடியும். மந்த்லி மெம்பர்ஷிப் இதுவுமே இங்கே ரெகுலர் ப்ரைஸ் வந்து நான் 300ல சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ தீபாவளி ஆஃபர்ன்றதால ஃப்ளாட்டாகவே இங்கே 33% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 199ல உங்களால் மீன்ஸ் ஜாயின் பண்ணிக்க முடியும். அண்ட் சேமாக ரொம்ப அதிக பேர் வந்து மீன்ஸ் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறது இயர்லி மெம்பர்ஷிப் தான். இதுக்குமே ரெகுலர் ப்ரைஸ் வந்து 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தீபாவளிங்கிறதால இங்கே ஃப்ளாட்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வெறும் ஜஸ்ட்டு தீபாவளி எண்டு வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ண அதுலேயுமே ஹெல்ப்பாக இருக்கும். டெலிகிராம் சேனலுமே இருக்குது. ஏதாவது பெஸ்ட்டான சேட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப குயிக்காக போஸ்ட் பண்ணுறதுக்காக நான் டெலிகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் நீங்கள் அதையுமே ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த aluminium stock, sorry, national aluminium ஸ்டாக்ஸில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸ்க்கு பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டாவே, பாய்.